ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Asha Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு ஸ்கின் ரொம்பவே டேன் ஆகுது. நான் இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்தேன். ஸ்கின்னு வந்து போனப்போ இருந்த ஃப்ரெஷ் வந்து வரப்போ இல்லை, ரொம்ப டேன் ஆன மாதிரி இருந்துச்சு. நம்ம எப்போயுமே ஸ்கின் டேன் ஆகும்போது அப்பப்போவே நம்ம ஏதாவது ஃபேஸ் பேக் போட்டால் தான் அந்த டேனை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாள் ஆக ஆக நம்ம டேன் ஆகிட்டு விட்டுட்டா அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் ஓகே, டயர்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் பேக் நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். நான் இன்றைக்கி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் வந்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிடலாம். உருளைக்கிழங்குக்கு வந்து நம்ம தோலை வந்து எடுக்கணும் தேவையில்லை, அப்படியே போடலாம். அப்போ தான் நல்லா ரிசல்ட் இருக்கும். இப்போ தக்காளியவும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிக்கிடலாம். இப்போ நான் வந்து தக்காளியவும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைக்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு இன்னொரு சைடில் வந்து நம்ம வேலை பார்க்குறது. நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து இது வந்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து எப்போயுமே ஐஸ் க்யூபோ இல்லை இந்த மாதிரி ஃபேஸ் பேக் வந்து ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சுட்டு அதை நான் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறது ஸ்ட்ரைட்டாக பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு டக்குன்னு சளி பிடிச்சிரும். அதனால் ஊற்றி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப எடுத்து ஒரு 5 நிமிஷம் வெளியே வச்சுட்டா அந்த கூலிங் போயிரும்ல, கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணிக்கலான்னு. இப்போ வந்து நான் ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் இப்போ நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி கொஞ்சோண்டு ஃபேஸ் மாஸ்க் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இதை நான் வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். என்னால் ஃபேஸ் காமிக்க முடியாது, அதனால் நான் வந்து கையில் காமிக்கிறேன் அப்ளை பண்ணிவிட்டு. இப்போ நான் வந்து ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணிட்டேன், கைக்கும் அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ஐஸ் க்யூப் ட்ரேயை வந்து வச்சிடலாம், ஃப்ரீசரில் வச்சிடலாம். இனி நாளைக்கு இதை நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை தான் இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு ஃப்ரீயாக இருந்துருங்க. எப்போயுமே நீங்கள் ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறப்போ சைலண்ட்டாக அப்ளை பண்ணிட்டு சைலண்ட்டாக நல்லா கூலிங்கான இடத்துல உட்காந்துருங்க. நல்லா ஃபேன் இருக்கிற இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். பேசினோம்னா நமக்கு வந்து ரிங்கிள்ஸ் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. பேச பேச வந்து சுருக்கம் விழுகும். அந்த ஃபேஸ் பேக் வந்து காஞ்சதுக்கப்புறம் நமக்கு சுருக்கம் விழுக ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து அப்படியே விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. நான் கையிலேயே வாஷ் பண்ணி காமிக்கிறேன். ஒரு தடவை யூஸ் பண்ணுறதுனால டக்குன்னு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, இப்போதைக்கும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். 1 வீக் நம்ம கண்டினியூவாக பண்ணோம்னா அந்த டேன் வந்து நல்லா ரிமூவ் ஆகிரும். இப்போ நான் கையில் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விசிபிளான ரிசல்ட்டு தான் கிடைக்கும். ஃபஸ்ட் யூஸ் பண்ணுறப்போ யூஸ் பண்ணும்போது தான் எந்த ஒரு ஃபேஸ் பேக்காக இருந்தாலுமே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் வந்து டேன் ஆகிறப்போ யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு இது வந்து பர்சனலாக ஒர்க் ஆச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கின் பிரைட்டனிங் இல்லைன்னா ஹேர் க்ரோத் இந்த மாதிரி என்ன டிப்ஸ் வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.